ஆயிரத்தெட்டு அண்டம், இருபத்தி நான்கு புகனும், சப்த சாகாரம்.
ஆயிரத்தி அண்டாவும் இருபத்தி நாலு புவனம், செத்த சாவரம். உங்களுக்கு என்ன
ஏ பைத்தியக்காரா, சப்த சாகாரம் மேலே ஏழு உலகம், கீழே ஏழு உலகம்.
சப்த சாகாரம், மேலே உள்ள உலகம், கீழே உள்ள உலகம்.
ஏ பைத்தியக்காரா, மேலே ஏழு உலகம், கீழே ஏழு உலகம்.
ஓ ஆ கீழே நம்ம கீழே நிற்கிறோம்.
ஆமா,
இது என்ன இது என்ன நம்ம நிற்கிறது?
இதா இது பூமாதேவி.
ஆ இது பூமி.
ஆமா, மேலே ஆகாயவாணி.
மேலே கரெக்டாக சொல்லுங்க. இது பூமி, நம்ம நிற்கிறது பேர் பூமி.
பூமாதேவி ஆகாயவாணி.
மேலே இருக்கிறது உருப்படியாக சொல்லுங்க சாமி.
சத்தியமாக பூமாதேவி.
அப்புறம் வாயை வந்து அப்புறம் ஏன்டா இப்படி பேசுறேன்னு சொல்லக்கூடாது.
தவறாக பேசாதப்பா.
ஆ சரி, இது பூமி, இது கரெக்டு.
இது பூமாதேவி. ஆமா, மேல ஆகாயவாணி.
மேலே இருக்கிறது படுதா கேட்டிருக்கல, படுதா துணி கேட்டிருக்குதுல்ல.
குழலுக்கார, உன் கண்ணை நம்ம ரெண்டு பேர்த்துக்கு கண்ணு அப்படியே தெரியுது. அப்படியே அப்படியே சொல்றாங்க நம்ம பாரு.
ஏன் சாமி சொ சொன்னா கோவிச்சுக்கிறீங்க. இங்கே அண்ணாந்து பாருங்க, படுதா கேட்டிருக்குது.
அடா, நேற்று கூத்தாடணும் மா மழை வருதுன்னு சொல்லி தகர கொட்டாய் போட்டு இருந்தாங்கப்பா.
ஆ ஆமாம்,
நான் அதை தவறாக நினைத்து விட்டேனப்பா.
படுதா மேலே ஆகாயம், ஆ கீழே பூமி.
உண்மைதானப்பா. படுதாக்கு மேலே ஏழு உலகம், கீழே ஏழு உலகம், ஈரேழு பதினாலு உலகம்.
ஆ சரி. ஆ
இந்த பதினான்கு உலகத்திலே என்னுடைய நாடோ வட மதுரை என்று தெரிந்து கொள்.
ஆ ஆ
வடமதுரை உண்மைதான்.
வடமதுரை. சரிங்க.
இந்த வடமதுரையிலே வாழ்ந்து வரக்கூடிய மன்னாதி மன்னன், மகடுமுடிவேந்தன், ராஜாதி ராஜன், ராஜமார்தாண்டன், ராஜ ராஜ குலதிலக, ஏ
ஆ மன்னாதி மன்னன், மகுடமுடி வேந்தன், ராஜாதி ராஜன், ராஜா மார்தாண்டன், ராஜாவுக்கு குலத்திலிங்க, ராஜா குலத்தலக.
ராஜ குலதிலக, இந்த நாட்டுக்கு இளவரசனாக வாழ்ந்திருக்கூடிய என்னுடைய பெயரோ நல்லன மகாராஜன் என்று தெரிந்து கொள்.
ஆ ஆ ஆ மகாராஜனுக்கு
இப்பொழுது புரிந்ததா?
உங்க நல்லண்ண மகாராஜா உங்க பேரு, என் பேரு விளக்கண்ண மந்திரி.
உண்மைதானப்ப? ஓ, எனக்கு நீ மந்திரியாக இருப்பதனால விளக்கண மந்திரி. பத்து மாதம் முன்னூறு நாள் அங்கத்திலே சுமந்து ராரி ராரி என்றும் தூரி தூரி
ஆ ஆ ஆ ராரி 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 என்று, ஆட்டோ ஆட்டோ என்று, பிளசர் பிளசர் என்று, காரு கார் என்று,
மூணு காணாமல் போய்விடும். ஜாக்கிரதை, பானத்தை நான் பூட்டி விடுவேன்.
ஏங்க
நண்பா, இந்த அகில உலகத்துல என்னை பெத்தவங்க யார் தெரியுமா?
ஆ ஆ சொன்னாதாங்க தெரியும்.
பத்து மாதம்.
யாருக்குமே தாய் தகப்பன்னு ஒன்று இருப்பாங்க.
உண்மைதானப்ப?
அப்படி இருக்கும் பொழுது அது சொன்னாதான் தெரியும்.
ஆமா.
இப்போ எனக்கு கூட எங்கள் அம்மா பேர் செனவரி
ஆ ஜனவரி, உங்க அம்மா பேர் எப்படி?
ஜனவரி, எங்கள் அப்பா பிப்ரவரி, என் பேர் டெம்பரவரி.
ஜனவரி, பிப்ரவரி. ஓ, உன்னுடைய ஜாதி,
எங்கள் அம்மா கீழ் ஜாதி, எங்கள் அப்பா அதுக்கு மேல் ஜாதி, நான் அந்தர ஜாதி.
உன்னுடைய குலம், குழந்தைகளாக தான் இருக்கிறாங்களா?
கோலம் கந்தர கோலம் இருக்குது.
என்ன பேரு?
பையன் ஒன்று பொண்ணு ஒன்று.
பையன் பேர் என்ன பேரு?
பையன் பேர் ஒத்த குஞ்சான், புள்ள பேர் குஞ்சாய், கொண்டாடி பொந்தாய்.
பொண்ணு பேரு? உன் பொண்டாட்டி பேரு?
குழந்தை பத்து சொல்றோம், பேரு பாரு எப்படியாப்பட்ட பேரு.
இல்லை, அது மாதிரி உங்களுக்கு அப்பா அம்மா இருப்பாங்கல்ல?
ஆ நண்பா, பத்து மாதம் முன்னூறு நாள் அங்கத்திலே சுமந்து என்னை பெத்தவங்க யார் தெரியுமா?
ஆ ஆ யாருங்க?
இந்த அகில உலகத்துல ஈரேழு பதினாலு உலகம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
என்னுடைய தாயார், என்னுடைய தந்தையார், என்னுடைய தந்தையுடைய பெயரோ ராமலிங்க பூபதி.
ஓ சரி.
என்னுடைய தந்தையார் யார்?
யார்? ராமலிங்க பூபதி.
ராமலிங்க பூபதி.
ஆ
என்னுடைய தாயாருடைய பெயரோ பத்து மாதம் முன்னூறு நாள் அங்கத்திலே சுமந்து என்னுடைய தாயாருடைய பெயரானது உனக்கு புரியவில்லையா?
ஆ ஆ ஆ ஆஹா, இப்போ மூவாயிரம் மூவாயிரம் கந்த எடுத்து
மூவாயிரம் கந்து எடுக்கிறதா?
சொன்னீங்களே, முந்நூறு நாள் மூவாயிரம் மூவாயிரம்
ஆ ஏ பைத்தியக்கார, மூவாயிரம் யாருக்குப்பா கந்து எடுக்கிறாங்க?
சொன்னீங்களே.
அதாவது பத்து மாதம் முந்நூறு நாள் அங்கத்திலே சுமந்து என்னை பெத்தவங்க.
ஆ ஆ ஆ ஆ அதான் அதான் உங்கள் தாய் மாதா.
உண்மைதானப்பா? ஆமா உண்மைதானப்பா?
ஆஹா.
ம். ராமலிங்க பூபதிக்கும் இந்திராணி அம்மாவுக்கும் நாங்க செல்லமாக ரெண்டு பேர் பிறந்தோமப்பா.
ஆ ஓ, செல்லம்மா ரெண்டு பேரா?
செல்லம் இல்லப்பா, ஒரு சந்தோஷமா நாங்க ரெண்டு பேரும் பிறந்தோம்.
ஆஹா.
உண்மைதானப்பா?
ராமலிங்க பூபதி அப்பா, அம்மா பேரு இந்திராணி.
உண்மைதான். ஆ இந்திராணி அம்மா.
ஆ ஆ ஆ நீங்கள் மட்டும் பிறந்தீங்களா?
அப்படி இந்திராணி அம்மாவுக்கும் பிறந்திருந்தானாலும் உண்மைதானப்பா?
இல்லை கூட பிறந்தவங்க யாராவது இருக்காங்களா?
என் கூட பிறந்தவள் ஒருத்தர் இருக்கிறாளப்பா.
யார் அது?
உண்மைதானப்பா?
ஆ ஆ
இந்த அகில உலகத்திலே யாருக்குமே இல்லாத பாக்கியம் எனக்கு மட்டும்தான் இருக்கிறது.
என்னங்க அப்படி?
உண்மைதானப்பா?
ஆ
அதாவது கூட பிறந்தவள் கூட்டுப்பால் உண்டவள், சேரா பிறந்தவள் சேர்ந்து பால் குடித்தவள்.
ஆ
என்னுடைய தங்குடைய பேரோ நற்குண சேகர்னு சொல்லக்கூடிய நல்ல தங்காலே என்னுடைய தங்கையானவள்.
ஆ ஓஹோ, நல்ல தங்காள்.
என்னுடைய தங்கை. உண்மைதானப்பா நண்பா?
சரிங்க. ஆ ஆ
அப்படி நல்லத்தாங்க நாங்கள் பிறந்தோம்.
ஆ ஆ
நாங்கள் பிறந்த உடனே எனக்கு சரியாக கல்யாணம் செய்யற பருவமும் எனக்கு வந்துவிட்டது.
சரிங்க.
வந்த உடனே எனக்கு திருமணம் முடிந்த உடனே எங்க அப்பா எங்க அம்மா ரெண்டு பேருமே செத்து போயிட்டாங்க.
ஆ ஆ அடாடாடாடா. ஆ சரி.
செத்து போயிட்டாங்க. அப்படி இருந்த நானு பிறந்த உடனே என்னுடைய தங்கைக்கு நான் எப்படி திருமணம் செய்தேன் தெரியுமா?
ஆ ஆ எப்படி?
சின்னம் சிறு குழந்தை, பாவாடை கட்ட தெரியாத பருவம், சித்தாடை கட்ட தெரியாத சின்ன குழந்தை என் தங்கச்சி.
ஆ ஆ சரி. ஆ ஆ
அப்படி என் தங்கச்சிக்கு செல்ல கல்யாணம் நான் செய்து வைத்தேனப்பா.
ஓஹோ, அதான் விவரம் தெரியாத அப்பவே.
உண்மைதான்.
ஆ ஆ ஆமாம்.
மான்கள் இருக்குது அல்லவா, மான்கையை கொண்டு வந்து கையில கொடுத்து என்னுடைய தங்கச்சிக்கு நான் திருமணம் செய்தேன்.
ஆ பார்த்துக்காவ, அவ்வளோ பாசம்.
உண்மைதானப்பா? அவரோட பாசம்.
ஆ ஆ
அப்படி என் தங்கச்சிக்கு இந்த அகில உலகத்துல இந்த நன்னல பூபதி எப்படி எப்படி சீதானம் கொடுப்பாங்களோ, இதோ ஒரே ஒரு தங்கைக்காக வேண்டி சொல்லி ஏறி நிறந்திருக்கும் எருமமாடு சீதனங்கள், பட்டி நிறந்திருக்க பால் மாடு சீதனங்கள், உட்கார்ந்து மோர்க்கடையா முக்காலே பொன்னாலே.
ஆ ஆ எப்படி? ஆ ஆ எரும மாடு சீதனம், பால் மாடு சீதனம். ஆ அடா, உட்காந்து தயிர் மோர் கடையிறதுக்கு முக்காலியே பொண்ணால தங்கத்தில்.
உண்மைதான் அப்பா, உண்மைதான்.
ஆ ஆ ஆ
எப்படி என்னுடைய தங்கைக்கு ஏழு வண்டி சீர்வரிசை நான் கொடுக்கிறப்பா, ஏழு வண்டி சீர்வரிசை கொடுத்தேன்.
பாரப்பா.
ஆ ஆஹா அதான் அதான் அதான்.
அல்லால குறையாதப்பா. உண்மைதான். ஒரே ஒரு தங்கை என்று சொல்லி என்னுடைய தங்கைக்கு ஏழு வண்டு சீதானம் நான் கொடுத்திருந்தனால இதோ காசிமாபுரி பட்டணத்திலே வாழ்ந்திரக்கூடிய காசிமாக ராஜனுக்கு என்னுடைய தங்கையை நல்ல தங்கை நான் திருமணம் செய்து கொடுத்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஓய்
திருமணம் செய்திருந்தனாலும் நண்பா, என்னைக்கு என் தங்கச்சி கல்யாணம் செஞ்சுக்கிட்டு போனாலும் அன்று நாள் முதல் இன்று நாள் வரைக்கும் பிறந்த வீட்டுக்கு இதுவரைக்குமே வரையலைடா, இருபதுக்குமே வரவே கிடையாது.
ஆ ஆ ஆ ஒருவேளை இப்படி கூட இருக்கும்.
எப்படி?
சரி, வண்டி வண்டியாக சீதனம் வாங்கிட்டு வந்தோமே, மறுபடியும் அண்ணங்கிட்ட போய் பிறந்தவங்கிட்ட போய் மறுபடியும் என்னத்துக்கு வாங்கிட்டு வர்றது?
உண்மைதானப்பா? உண்மைதானப்பா? உண்மை
போய் மறுபடியும் அவங்க தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு சொல்லி வராமல் இருந்திருப்பாங்க.
உண்மைதானப்பா?
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதுவும் இல்லாம நானும் போகல. காரணம் என்ன? ஏதோ நம்ம தங்கச்சிக்கு ஏழு மணி சீதானம் கொடுத்துருக்கிறோமே, அதெல்லாம் குறையாது, என் தங்கச்சி நல்லா சந்தோஷமா இருப்பா அப்படின்னு சொல்லுதான் நானும் இது வரைக்கும் என் தங்கச்சி பார்த்ததே கிடையாது.
ஆ ஆமாம். ஆ அதே போல் நாட்டுக்கு ராஜா குடிமக்களுடைய குறை தீர்க்கணும்.
உண்மைதான். குடிமக்களுடைய குறையை தீர்ப்பதுன்னு சொல்லி நானும் இங்க இருக்கிறேன்.
சரி.
அவருக்கு அந்த வேலை இருக்கிறது.
ஆ
நான் போய்விட்டா நான் என்னாவது?
அது சரிங்க.
உண்மைதான்.
ஆ ஆ ஆ
அதனாலதான் இது வரைக்கும் என் தங்கச்சி நான் பார்த்ததே கிடையாது.
சரி.
சின்னம் சிறு குழந்தையாக கல்யாணம் எனக்கு செஞ்சு கொடுத்தோமோ அதோட சரி, என் தங்கச்சி என் வீட்டுக்கு வரல, அவளுடைய வீட்டுக்கு நானும்.
ஆ
அப்பா உண்மைதான் நண்பா.
அப்படியா? சரிங்க.
அப்படி இருந்தாலும் அநியாயமாகவே நம்ம இரண்டு பேருமே பேசிக் கொண்டிருக்கிற பொழுது அபயம் அபயம் என்று ஒரு சவுண்ட் வருகிறது.
ஆ ஆ
யாரப்பா?
யாரு போது?
அபயம் அபயம் என்று வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படியே வாடா, பின்ன வாடா, அப்படியே வாடா, அப்படியே வா.
கனவு கனவு காண்றதாம்மா, கனவு கண்ட அப்புறம்
ஐயோ ராஜமன்னா, ராஜமன்னா, அபயம் அபயம் ஐயா, அபயம் அபயம் சாமி.
என்னப்பா?
இந்த நாட்டு குடிமக்கள் நாங்கள்.
ஆமா,
இந்த ஊரை விட்டு நாங்கள் போகிறோம். இனிமேல் இந்த ஊரில் நாங்கள் இருக்க மாட்டோம் சாமி.
காரணம் என்ன? இந்த வடமதுல எந்த ஒரு குறையுமில்லாமல் நாடு சிலைக்க நல்ல மழை பெய்ய, ஊரு சிலைக்க உத்தமலை பெய்ய, எந்த ஒரு குறையுமில்லாமல் இந்த பூபதி இருக்கும் பொழுது என்னுடைய நாட்டை விட்டு போறேன்னு சொல்றீங்களே, காரணம் என்னப்பா?
இட்ட வெள்ளாமை எல்லாம் மிருகம் என்று சொல்லக்கூடிய மிருகம், சிங்கம், சென்னாய் என்று சொல்லக்கூடிய மிருகம் எல்லாம் வந்து வெள்ளாமை எல்லாம் அழித்து கொண்டிருக்கின்றது.
ஓஹோ,
எங்களால் இந்த ஊரிலே நாட்டிலே இருக்க முடியவில்லை. அதாவது உண்ணுவதற்கு சாதமில்லை. அதனால நாங்க இந்த நாட்டுட்டு வேற நாட்டுக்கு போறோம் ஐயா.
ஓ, வேட்டைக்கு வந்தா நம்ம நாட்டுல இருப்போம், இல்லைன்னா அந்நிய நாட்டுக்கு நாங்க போறோம்.
இல்லாவிட்டால் நாங்கள் வேற நாட்டிலே சென்று நாங்கள் எப்படியாவது பிழைத்துக் கொள்வோம்.
ஆமா சாமி, நாங்கள் காட்டில் காட்டில் இருக்கிறதெல்லாம் கொண்டு போய் வீட்டில் விதைச்சோம்.
மிருகங்கள் அழித்து வருகிறது எங்களை.
டேய் பைத்தியக்காரா, காட்டுல இருக்கிறது போய் எப்படி வீட்டு போய் விதைக்கிறது?
வீட்டில் கொண்டு போய் காட்டில் விதைச்சேங்க.
சரி,
சரி,
என்னென்னமோ விதைச்சேன். ஆ கொள்ளு போட்டேன், உளுந்து முளைச்சது.
என்னென்ன விதைச்ச? ஆ ஏய் பைத்தியக்காரா, கொள்ளு போட்டால் எப்படி இது வரும்?
ஏன்? ஆமாங்க, கொள்ளு சத்தி கொள்ளு விதைச்ச, நெல் விதைச்சா என்ன விளையுது?
ஆ, உளுந்து வரும்.
நெல்லு,
நெல் வச்சா நெல் தான் வரும்,
சோளம் விதைச்சா,
சோளம்,
சோளம் தான் வரும்,
கம்பு விதைச்சா,
கம்பு.
கம்பு தான் வரும்.
அதே மாதிரி கொள்ளு விதைச்சேன், உளுந்து முளைச்சது.
சரி, ஆ, இது என்னடா கொடுமையா இருக்கிறது, இது எப்படியா வரும்?
ஆ ஏங்க
நானும் எத்தனையோ விவசாயம் பண்ணினேன்.
ஆமா, ஆ, உளுந்து எப்படியா வரும்?
ஆனா கொள்ளு போட்டு உளுந்து நான் முளைச்ச நான் பார்க்கவே இல்லையே.
ஏங்க நிலத்து மேல கொள்ளு விதைக்கிறோம், அது நிலத்து மேல உளுந்து தானே முளைக்குது.
கொள்ளு விதைக்கிறோம்,
அந்த இடத்துல நின்று முளைக்கும்.
அருவி கடலே,
எப்படி நான் கேட்கறது நியாயமா இல்லைங்களா? ஆ
அருவி கடலப்பா நீ.
நான் மானிட்டர் அதிகமாக குடித்து விட்டேன்,
நில நிலத்துல
ஆமாப்பா. ஆ ஆ
அதனால் எனக்கு மண்டமூளை வேலை செய்யவில்லை.
கொள்ளு நிலத்துல விதைக்கிறோம், அது கீழே நிலத்து மேல உளுந்து தானே முளைக்குது.
விதைக்கிறோம். ஆமாப்பா ஆமாப்பா.
அதான் உளுந்து முளைச்சது.
ஓ சரியப்பா, சரி சரி. மந்திரிமார்களா,
ஆறு ஆ தோரத்தில் ஆறு ஏக்கரா,
டேய் பாரு,
யாருக்கு தெரியும் போய் பார்த்தா.
ஆறு ஏக்கராங்க.
சரி சரி,
ஆத்தோரத்துல ஆறு ஏக்கரா.
ஆ எங்கள் வீட்லைங்க நான் எங்கேயாவது வெளியே போயிட்டு வந்தா என் பொண்டாட்டி என்ன பண்ணுவா, மச்சான் மச்சான் வறுத்த கடலக்காய் பருப்பு வாங்கிட்டு வா அப்படின்னு கேட்பா ஆசையா.
சரி. ஆ ஆ என்ன செய்வா? ஆ ஆ உன் பொண்டாட்டி கேப்பா.
ஆ நம்மளை தவிர வேற யாரை கேட்க போகிறோம்?
சரி. ஆ நம்ம பொண்டாட்டி நம்மள தானே கேட்குது.
ஆ ஆமாம், நம்ம பொண்டாட்டி உனக்கு எனக்குமா ஆ அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசனை பண்ணேன்.
நம்ம பொண்டாட்டி. ஆமா. சரி உன் பொண்டாட்டி அப்பா. ஆ சரி. ஆ ஆமா உண்மைதானப்பா.
காசு இருந்தால் தான் வாங்கிட்டு வரோம், இல்லைன்னா பொக்குன்னு போயிடுவோம்ல. நம்ம காடு இருக்குது, காட்டில் நிலத்துலேயே விதைச்சிக்கலாம், அவன் வேணுங்கும் போது பிடுங்கி தின்னுக்கிட்டோம் நினச்சா காட்டில் விதைச்சேன்.
ஆமா. ஆ ஆ உண்மைதானப்பா. எப்படி விதைச்ச?
அது எப்படி பச்சை கடலை பருப்பு விதைச்சா பச்சை காய் தான் முளைக்கும்,
எப்படி? பச்சையா வச்சா பச்சைக்காய் முளைக்கும்.
பச்சை காய் முளைக்கும். வறுத்த கடலை பருப்பு விதைச்சா வறுத்த காய் முளைக்கும்ல அப்படின்னு நாலு மூட்டை கடலக்காய் வாங்கிட்டு வந்து எல்லாத்தையும் வறுத்து தொளிச்சு வறுத்த கடலை பருப்பு விதைச்சேன்.
ஆ ஆ ஆ சரி.
நாலு மாதம் ஆகுது.
ஆ
இப்போ முளைப்பு வர டைமு.
ஆ முளப்பு மயிரில் வரும். நாலு மாசம் உட்காந்து பார்த்துட்டே இரு.
ஏப்பா
போய் நோண்டி பார்த்தா தெரியும்.
அது முளப்பு வருதாம்மா.
முளப்பு மயிரில் வரும்.
வர டைமு
ஏய்
டேய் போட பைத்தியக்கார. ஆ குடிமக்களே, நீங்கள் கவலையப்பட வேணாம்.
ஆ சரி.
இதோ இந்த தினத்துல அந்த வனத்துல சென்று அந்த மிருகத்தல கொன்று உங்களை நான் காப்பாத்துறேன். என்னுடைய நாட்டை விட்டு அந்நிய நாட்டுக்கு நீங்க போகவே போக கூடாது.
அப்படியாகட்டும் சாமி, சீக்கிரமாக சென்று மிருகத்தை கொன்று எங்களை காப்பாற்ற வேண்டும் ஐயனே.
உண்மைதானப்பா? சீக்கிரமாக நான் வேட்டைக்கு புறப்படுகிறேன், போய் வாருங்கள்.
ஆ
நண்பா, குடிமக்களுடைய குற்ற குறைய தீர்ப்பதான் மன்னுடைய கடமை கடமை.
கொற்றவன் கடமை. ஆ ஆ
அப்படி இருக்கும் பொழுது மிருகமெல்லாம் வந்து அட்டகாசம் பண்றதுன்னா சும்மா லேசிலே விடுவதா?
ஆ அதானே. ஆ
அதனால இன்றைய தினத்தில் நான் காட்டுக்கு வேட்டைக்கு போக வேணும்.
ஆ ஆ ஆ ஆமாங்க, வெளியில் எங்கே போனாலும் பொண்டாட்டி கூட்டு சொல்லிட்டு போகிறத உத்தமம்.
வேட்டைக்கு போவது இருந்தானாலும் எங்க போனாலும் பொண்டாட்டிக்கிட்ட சொல்லிட்டு தானே போகணும். உண்மைதானப்பா? ஆ உண்மைதானப்பா?
ஏதோ ஒரு நல்லதாக கெட்டதும் நடக்கும், ஒரு ஆக்சிடென்ட்டே ஆகுதுன்னு வச்சுக்கோ.
உண்மைதானப்பா? ஏ பைத்தியக்காரா, ஆசை எங்க ஆகுது?
பேச்சு சொல்கிறேங்க, நீங்கள் வேட்டைக்கு போகிறீங்க, ஏதோ ஒரு இதே பிடிச்சி அடிச்சு விடுது, ஒரு சிங்கம் புலி கரடி ஒன்று அடிச்சு தின்னு போடுதுன்னு வச்சுக்கோங்க.
நீ ஏதோ பேச்சுக்கு சொல்லல சொல்லாத. ஆமா, எது பிடிச்சி அடிக்கிறது? நான் தான் காண்டப்ப காண்டிப்பு வச்சிருக்கிறேன்ப்பா, என்னால் முடியாதப்பா.
அதனால் போ சொல்லும் சொல்லிட்டு போகிறது நல்லது.
அப்படியா?
ஆமாம்.
சீக்கிரமாக சென்று என்னுடைய மனுடைய பெயர் தெரியுமா உனக்கு?
யாரு என்ன பேருங்க?
என் பொண்டாட்டிய பெயர் தெரியுமா? இந்த அகில உலகத்தில இந்த நல்லனபா மகாராஜனுக்கு ஏத்த மனைவியடா என்னுடைய மனைவியுடைய பெயரானது அண்ணன் நடனடக்கம், அண்ணன் நடனடக்கம் அலங்காரி என்றே பேர் வைத்தார்கள் என்னுடைய மனைவிக்கு.
ஆ யாருங்க? ஆ ஆ
உண்மைதானப்பா?
சரி சரி சரி.
அண்ணன் நடைய பார்த்ததான் அண்ணன் நடங்க அலங்காரி என்று சொல்லி பேர் வச்சாங்க.
ஆ பொண்டாட்டிக்கு.
உண்மைதானப்பா?
சரி.
அப்படி இருந்தாலும் என்னுடைய மனைவி நான் சந்திக்க வேணும்.
ஆ ஆ வாங்க போலாம்.
புறப்படு போவோம், வா போவோம். அலங்காரி தேவி,
என்னங்க
அலங்காரி,
என் மன்னவா கருணமையா
கண்ணே தேவி அலங்காரி,
அண்ணா உன் திருவடி பாதம் மன்னா உன் பாதமே மனநாமணிந்தே.
வாழ்க வாழ்க வாழ்க.
நல்லா மகாராஜா.
அவரை சொல்லு. கண்ணே அலங்காரி தேவி, எப்படி?
என்னங்க?